தன்னுடன் தகராறு செய்த பக்கத்து வீட்டுக்காரரின் வீட்டிற்கு தனது ஐந்து வயது மகள் சென்றதால் கடுப்பில் மகளை கொலை செய்த தந்தையின் செயல் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. உத்தரப்பிரதேச மாநிலம் சீதாப்பூர் பகுதியைச் சேர்ந்தவர் மோகித் மிஸ்ரா. இவருக்கும் இவரது பக்கத்து வீட்டில் வசிக்கும் ஒரு நபருக்கும் தகராறு ஏற்பட்டுள்ளது. இதனால் இருவரும் பேசாமல் இருந்துள்ளனர். ஆரம்பத்தில் மிக நெருக்கமாக இரு குடும்பங்களும் இருந்த நிலையில் திடீரென சண்டை ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் மோகித் மிஸ்ராவின் ஐந்து வயது மகள் காணாமல் போயுள்ளார். அவரை போலீசார் தேடியுள்ளனர். அப்போது போலீசாருக்கு சிறுமியின் உடல் பாகங்கள் அடுத்தடுத்து அதே பகுதியில் கிடைத்துள்ளது. இதையடுத்து சிறுமி காணாமல் போன வழக்கை கொலை வழக்காக மாற்றி போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டனர். அப்போதுதான் இந்த திடுக்கிடும் உண்மை தெரிய வந்தது. சிறுமியின் தந்தை திடீரென காணாமல் போயுள்ளார். உடனே அவரை போலீசார் தேடியுள்ளனர். அதன்பின் அவர் பிடிபட்டுள்ளார். அப்போது அவரிடம் விசாரித்த போது அவர் அளித்த வாக்குமூலத்தில் தனக்கும் தனது பக்கத்து வீட்டில் இருப்பவருக்கும் பிரச்சனை இருந்ததாகவும், பல முறை தனது மகளிடம் அவரது வீட்டிற்கு செல்ல வேண்டாம் என்று எச்சரித்ததாகவும், ஆனால் சொல் பேச்சை கேட்காத ஐந்து வயது மகள் அடிக்கடி பக்கத்து வீட்டுக்காரரான ராமு வீட்டிற்கு சென்றதால் ஆத்திரத்தில் மகளை கழுத்தை நெரித்து கொன்றதாகவும் திடுக்கிடும் வாக்குமூலம் அளித்துள்ளார். இதற்கு நடுவே சிறுமி காணாமல் போனதால் கிட்டத்தட்ட நூறு பேருக்கு மேல் போலீசார் விசாரணை நடத்தியுள்ளனர். கடைசியில் சிறுமியை கொலை செய்தது சொந்த தந்தை என்பது தெரிய வந்துள்ளது. தற்போது கைது செய்யப்பட்டுள்ள சிறுமியின் தந்தை மோகித் மிஸ்ராவிடம் போலீசார் தொடர்ந்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். பக்கத்து வீட்டுக்காரருடன் சண்டை இருந்தபோது அவர்களது வீட்டிற்கு மகள் சென்றதாக ஐந்து வயது சிறுமி என்றும் பாராமல் துடிக்க துடிக்க தந்தையே மகளை கொன்ற இந்த சம்பவம் கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.